சரி, இப்போ அம்மா வந்து நம்ம சேஃப்டியாக வெளியில், நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில் அனுப்பிவிட போகிறோம். அவங்க வந்து சர்ன்னு குச்சிக்கு வந்துடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது. அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு வர்றாங்க பாருங்க. ஐயோ, சொன்ன மாதிரி வர்றாங்களே. ஏம்மா, கை பக்கமாக வச்சுருக்கேம்மா, பேசாமல் இருங்கம்மா, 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 வெளியே போயிடலாம்மா. அப்படியே போங்கம்மா. அச்சோ, காம்பவுண்டில் நின்றுக்கிட்டாங்களே, காம்பவுண்டில் நின்றுருக்காங்களே, எங்கே? ஐயோ. ஏம்மா போம்மா, அங்கே அந்த பக்கம் போம்மா, அந்த பக்கம் போம்மா, இந்த பக்கம் வராதம்மா. போங்கம்மா, அந்த பக்கம் போங்க. அங்கிட்டு போய் வெளியில் உலாவுங்க. போங்கம்மா, அப்படி தள்ளி ஒரு லைட்டாக ஜம்ப் பண்ணுங்க. அச்சச்சோ, அச்சா, போங்கம்மா அங்கிட்டு. ஐயய்ய, என்ன விளையாட்டு விளையாட்டு, சின்ன பிள்ளைத்தனமா. இது ஒரு விளையாட்டா? அங்கிட்டு போங்கம்மா, அங்கிட்டு போங்கம்மா. ஆ, அப்படி போங்கம்மா, போங்கம்மா. இந்த இது இழுத்துக்குங்கம்மா. இதை கொஞ்சம் இழுத்துக்குங்கம்மா. ஐயய்ய ஐயய்ய, எப்படி பண்ணுறீங்க? போங்கம்மா அந்த பக்கம். ஐயய்ய, போம்மா போம்மா. ஆ ஆ, அப்பாடா.